இது ரெண்டுமே கோட்டி கழுதைங்க. ஆரம்பத்துல இருந்து ரெண்டு பேருமே ஆபாசமாக நடித்தவங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. நீ அவங்க பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தரிச்சி trichy sathana அந்த பிள்ளை பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு, இதெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. நீ என்னை தே அசிங்கமாக பேசிட்டா, அவள் என்னை அசிங்கமாக பேசிட்டா, நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்க, மல்லு கட்டிக்கோங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, rowdy baby surya, நீ வந்து தவறு என்னன்னு தெரியுமா? நீ அந்த பிள்ளைய திட்டி என்னமோ ஒன்று, உன்னைய பற்றி எனக்கு தெரியும், அதே மாதிரி சாதனா பற்றி எனக்கு தெரியும். ஆனால் வீட்டில் இருக்க பெண் குழந்தைய வந்து ஆபாசமாக பேசியிருக்கீங்க. இது வந்து தண்டிக்க உள்ளது. trichy sathanaவோட மகளை வந்து rowdy baby surya வந்து இந்த மாதிரி அசிங்கமாக பேசியிருக்க, இது வந்து பெரிய தவறு. உன் வீட்லேயும் ஒரு ஆம்பளை பையன் இருக்க, அந்த பிள்ளையும் வந்து சத்தம் போடக்கூடாது. உன் வீட்டுக்கு மருமக வரும், அந்த பிள்ளையும் வந்து சத்தம் போடுமா அந்த பிள்ளை? ஆ, என்ன நினச்சிக்கிறீங்கம்மா? கோட்டி கழுதியலா, என்ன மறைஞ்சிட்டியா இல்லை போயிட்டியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், குழந்தைகளுக்கு மே நீங்கள் செய்கிற வேலையை குழந்தைய நடுத்தருவில் இருக்க விடாதீங்க, விளக்கமாறு பிய்ய போதுன்னு அன்னைக்கே ரெண்டு கழுதைகளுக்குன்னு சொல்லிட்டே வந்திருக்கேன். என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அசிங்க அசிங்கம்மா, பச்சை பச்சையா rowdy baby surya, நீ என்ன அம்மந்தண்டி ஆளாமா நீ? ஆ, என்ன சட்டமே உன் கையில தான் இருக்கா? இல்லை சாதனா பெரிய ஆளா? இல்லை ரெண்டு பேரும் என்னவா? பொம்பளை பிள்ளைய பாவம், பொம்பளை பிள்ளையில வயிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. அந்த பிள்ளைய நினச்சி வச்சுக்க, உங்கள் பிள்ளையிலே உங்கள் மேலே கேஸ் போடலாம். என் தாயாராக இருந்தாலும் சரி, என்னை வந்து இந்த மாதிரி ஆபாசமான பேச்சு எங்கள் கணவரை பற்றியும் என்னைய பற்றி ஆபாசமாக பேசியிருக்குன்னா கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக காவல்துறை எடுப்பாங்க. என்ன பழ வளர்க்குறீங்க? நீங்கள் தான் நாசமாக போயிட்டீங்க. குழந்தைங்களாலும் வாழ விடுங்கம்மா. இந்த வீடியோவில் இருக்கவங்க அனைத்து பேருமே சொல்லிக்கிறேன், நீங்கள் வீடியோவில் வாங்க, என்னமோ பண்ணுங்க, ஆனால் குழந்தைகளைய பப்ளிக்கில் கொண்டு வந்து கொண்டு வந்து கேவலப்படுத்தாதீங்க. குழந்தைய, பச்சை குழந்தைய, அந்த பிள்ளைய அசிங்கமாக பேசும்போது நோட்டில் போக முடியல. எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ஆம்பளை பையலாக இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வீடியோ போட்டுறீங்க, உங்களுக்கு வியூவர்ஸ் கிடைக்குதோ நாசமாக. இந்த வியூவர்ஸை கண்டுபிடிச்சவன, இந்த செல்லை கண்டுபிடிச்சவன பார்த்தேன்னா கடுப்பாகி போவேன். பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன செய்கிறாங்க. அந்த பிள்ளை trichy sathana மக பாவம், அந்த பிள்ளை சின்ன பிள்ளையிலேருந்து நான் பார்த்துருக்கேன். அந்த பிள்ளை எப்படி அந்த பிள்ளையோட கணவர் கூட போகும்? நீ எல்லாம் இப்படி பேசுறியே, அவன் கணவர் எதுவும் தப்பாக நினச்சிக்கிற மாட்டார்? அறிவு உள்ள பேசுங்க, உங்களுக்குள்ள அடிச்சுக்குங்க, மல்லு கட்டிங்க, உங்கள் பிரச்சனைக்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். இன்ன வரைக்கும் நான் நானா தாமா இருக்கேன். ஆபாசமாக போடாதீங்கம்மா, பணம் சம்பாதிங்கம்மா. ஓ வீடியோவில் எவ்வளோ எவ்வளோ கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி போடுங்கம்மான்னு. இந்த அசிங்கமாக பேசுறது, அசிங்கமாக உடைய காட்டுறது, இதை காமிச்சு காமிச்சு நம்ம குழந்தைகளை பாதிக்குமா? நீங்கள் எவ்வளோ கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், ஆனால் நம்ம ப நம்மளுக்கு பாதிக்க போகிறது யாருன்னு தெரியுமா? நம்ம குழந்தைய. அது அறிவுங்கிறதே உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே இல்லை, இன்னமும் இல்லை. பாவம் அந்த உங்கள் வீட்டுக்காரெல்லாம் பாவம், அவங்களாம் என்ன பாவம் செஞ்சாங்க தெரியல.
கொஞ்சம் பார்த்துக்குங்க மாமே. இந்த இது இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் இந்த பதிவு போகக்கூடாதியா. இந்த வீடியோவில் வாரவங்க உங்களுக்குள்ளே சண்டை ஓட்டுங்க, என்னமோ பண்ணுங்க. குழந்தையில யார் இழுத்தாலும் சரி, கவு காவல்துறை கண்டிப்பாக க அந்த குழந்தையிலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலும் காவல்துறை கண்டிப்பாக தண்டிக்கும். இது உண்மை. வீடியோக்குள்ளே வந்து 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 சித்திரவதை குழந்தையில இழுக்கும் போது தான் நம்மளுக்கு கோவம் வருது. குழந்தையில இழுக்க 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 பெண் குழந்தையில இழுக்க இழுக்க எனக்கு டென்ஷன் தான் ஆகுது. நானும் பேசக்கூடாதுன்னு வார்த்தை இவங்களை ரெண்டு பேர்த்தையும் பற்றி ரெண்டு கோட்டிகளையும் சொல்லிக்கிறேன். ஒழுக்கமாக இருங்க, விளக்கமாறு பிய்ய போகுது.